ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 55. மிதிலையில் வரவேற்பு. ராமனும் லக்ஷ்மணனும் முனிவருடன் சென்றனர். எங்கு உலகத்தை தூய்மைப்படுத்துகின்ற கங்கை நதி ஓடுகின்றதோ அங்கு சென்றனர் விஸ்வாமித்திரரும் ராம லக்ஷ்மணர்களும். காதி மகாராஜாவின் குமாரரான விஸ்வாமித்திரர் எவ்விதம் கங்கை பூமிக்கு வந்ததோ அந்த கங்கையின் கதையெல்லாம் சொன்னார். பிறகு ஸ்ரீராமன் முனிவர்களுடன் கூட கங்கையில் மூழ்கி ஸ்நானம் செய்தார். அந்தணர்கள் பலவித தானங்கள் பெற்றனர். பிறகு முனிவர் குழாமுடன் அவர்கள் உவகையுடன் சென்று ஜனகரின் நகர மருங்கில் சேர்ந்தனர். ராமன் நகரத்தின் அழகை பார்த்து தம்பி லக்ஷ்மணனுடன் மிகவும் மகிழ்ச்சியும் வியப்பும் அடைந்தார். அங்கு பலவித ஊற்றுகள், கிணறுகள், ஓடைகள், தடாகங்கள் அமுதம் போன்ற நீர் நிறைந்து இரத்தின படிக்கட்டுகளுடன் விளங்கின. மலரின் மகரந்த ரசம் குடித்து மதம் பிடித்த வண்டுகள் ரீங்காரமிட்டன. பலவித நிறங்களில் பக்ஷிகள் இனிமையாக கூவின. விதவிதமான நிறங்களில் தாமரைகள் பூத்திருந்தன. எல்லா பருவங்களிலும் சுகமளிக்கின்ற குளிர்ந்த நறுமணமுள்ள காற்று மெதுவாக வீசியது. பூப்பாத்திகள், தோட்டங்கள், பலவித பக்ஷிகள் வசிக்கின்ற விஸ்தாரமான வனங்கள் பூக்கின்றன. பழங்கள் காய்க்கின்றன, துளிர் விடுகின்றன. இப்படி நகரம் நாற்புறமும் மிகவும் வனப்புடன் மிளிர்ந்தது. நகரின் அழகை வர்ணித்து மாளாது. மனது எங்கு செல்கிறதோ அங்கே கிறங்குகிறது. அழகான கடைவீதி, இரத்தினங்கள் இழைக்கப்பட்ட வாகன அம்பாரிகள், அவற்றை பிரம்மாவே தன் கையால் படைத்தாரோ என்னவோ! குபேரனுக்கு இணையான செல்வம் படைத்த வியாபாரிகள் பலவித பொருட்களை சேகரித்து கடைகளில் அமர்ந்திருந்தனர். அழகான நாற்சந்திகள், அழகான சந்துகள், எப்பொழுதும் நறுமணமுள்ள நீர் தெளிக்கப்பட்டிருந்தது. வீடுகள் அனைத்தும் மங்களம் நிரம்பியிருந்தன. அவற்றில் பல சித்திரங்கள். மன்மதனே சித்திரம் எழுதுபவனாக வந்து எழுதியிருப்பானோ என்னவோ! ஆண் பெண்கள் அனைவரும் அழகாயிருந்தனர், தூய்மையாயிருந்தனர், நல்ல நடத்தையுடன் இருந்தனர்.
தர்ம சீலர்களாயும் ஞானிகளாயும் நற்பண்பு உடையவர்களாயும் வாழ்ந்திருந்தனர். ஜனகராஜரின் ஒப்புயர்வற்ற அரண்மனையின் செழிப்பைப் பார்த்து தேவர்களும் திகைத்து நிற்பார்கள். அரண்மனைக் கோட்டையைப் பார்த்து மனது மழுங்கியது. உலகங்களின் செல்வச் செழிப்புகள் எல்லாம் அங்கு சேர்ந்து வைக்கப்பட்டுள்ளனவோ என்னவோ? வெள்ளை வெளேரென்று ஜொலிக்கின்ற மாளிகைகள், பலவிதமாக சிறந்த முறையில் நெய்யப்பட்ட ரத்தினங்கள் இழைத்து தங்க ஜரிகை வேய்ந்த படுதாக்கள். சீதாதேவியின் அழகு மாளிகையில் வனப்பை எப்படித்தான் யார்தான் வர்ணிக்க முடியும்? அரண்மனை வாசல்கள் எல்லாமே அழகு மிளிர்ந்தன. அவற்றில் வைரம் பதித்த வழவழப்பான கதவுகள் மின்னின. அங்கு அரசர்களும் நாட்டியமாடுபவர்களும் புகழ் பாடுபவர்களும் போர் வீரர்களும் கூட்டமாக நடனமாடினர். குதிரைகளுக்கும் யானைகளுக்கும் உரிய பெரிய பெரிய லாயங்களில் எப்பொழுதும் குதிரைகளும் யானைகளும் தேர்களும் வந்து போய்க் கொண்டிருந்தன. பல சூர வீரர்கள், மந்திரிகள், படைத்தலைவர்கள் எல்லோருடைய மாளிகைகளும் அரச அரண்மனை போலவே இருந்தன. நகரத்திற்கு வெளியே தடாகங்கள், ஓடைகளின் அருகே ஆங்காங்கே பல அரசர்கள் டேரா போட்டுத் தங்கியிருந்தனர். அங்கே ஓர் ஒப்பற்ற மாந்தோட்டத்தைப் பார்த்து, அங்கு எல்லாவித சௌகரியங்களையும் மன இசைவையும் பார்த்து விஸ்வாமித்திரர் கூறினார்: மதிமிக்கவனே ரகுவீரா, இங்கேயே தங்கிவிடலாமென என் மனது கூறுகிறது. ராமர் கூறினார்: நல்லது குருவே, அப்படியே செய்வோம். கருணையின் உறைவிடமான ராமன் முனிவர் குழாமுடன் அவர்கள் அங்கேயே இறங்கிவிட்டார்கள். விஸ்வாமித்திரர் என்ற மகா முனிவர் வந்திருக்கிறார் என்ற சமாச்சாரத்தை மிதிலா அரசன் கேள்விப்பட்டார். அப்பொழுது தூய மனதுடைய மந்திரிகள், படைவீரர்கள் பலர், அந்தணர்கள், குரு சதானந்தர் தன் சுற்றத்தினர் புடைசூழ மனமுவந்து இவ்விதம் அரசர் முனிவர்களின் தலைவரை சந்திக்கக் கிளம்பினார். அரசர் முனிவரின் திருவடிகளில் தலை சாய்த்து நமஸ்கரித்தார். முனிவர் தலைவர் மனமுவந்து ஆசியும் அளித்தார். பிறகு அந்தணர் குழாம் முழுவதற்கும் ஆர்வத்துடன் வணக்கம் செலுத்தினார் அரசர். தன் பெரும் பேற்றை நினைத்து மகிழ்ந்தார். மீண்டும் மீண்டும் நலம் விசாரித்து அரசனை அமர வைத்தார் விஸ்வாமித்திரர். பூந்தோட்டம் பார்க்கச் சென்றிருந்த சகோதரர் இருவரும் அப்பொழுதே வந்து சேர்ந்தனர்.
ஒருவன் பசுமை நிறத்தோன், மற்றவன் மஞ்சள் நிறத்தோன். அந்த கோமளமான இளம் வயதான குமாரர்கள் கண்களுக்கு விருந்து அளித்தனர். உலகமனைத்தின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ரகுநாதன் வந்ததும் எல்லோரும் எழுந்தனர். விஸ்வாமித்திரர் அவர்களை அருகில் அமர வைத்தார். இரு சகோதரர்களையும் பார்த்து அனைவரும் மகிழ்ந்தனர். எல்லோர் கண்களிலும் தன்னறியாமல் நீர் நிறைந்தது. மெய்கள் சிலிர்த்தன. ராமனுடைய இனிய மோகன மூர்த்தியைக் கண்டு விதேகராஜன் தன் பெயருக்கு ஏற்ப சிறப்பாக விதேகனாகவே ஆகிவிட்டார். தேகத்தையும் மறந்துவிட்டார். மனது பிரேமையில் மூழ்கிவிட்டதை அறிந்த அரசர் மெதுவாக விவேகத்தினால் மனோதிடம் பெற்றார். முனிவரின் திருவடிகளில் தலையை சாய்த்து ஆழ்ந்த குரல் தழுதழுக்கப் பேசினார். ஐயா, கூறுங்கள், இந்த குமாரர் இருவரும் முனிகுல அணிகளா அல்லது ராஜவம்சத்தை காப்பவர்களா? அல்லது எந்த ஒன்றை வேதங்கள் அல்ல அல்ல என்று பாடுகின்றனவோ அந்த பிரம்மமே இரு உரு எடுத்து வந்திருக்கிறதா? என் மனது இயல்பாகவே பற்றற்றது. இவரை பார்த்து சந்திரனை பார்த்த சகோர பக்ஷி போல் ஆவலுறுகிறது. ஆகவே நான் உண்மையாக கேட்கிறேன். ஐயா, கூறுங்கள், மறைக்காதீர்கள். இவர்களை பார்த்த உடனேயே மிகவும் பிரேமைக்கு வசப்பட்டு மனது பலவந்தமாக பிரம்ம அனுபவத்தை துறந்துவிட்டது. இதை கேட்ட முனிவர் விஸ்வாமித்திரர் சிரித்துக்கொண்டே கூறினார், அரசே, நீங்கள் சொல்வது சரிதான். உங்கள் சொல் பொய் ஆகாது. உலகில் எங்கெல்லாம் பிராணிகள் உள்ளனவோ அவை எல்லாவற்றிற்கும் இவர்கள் பிரியமானவர்கள். முனிவரின் மறைமுகமான மொழி கேட்டு ராமன் மனதிற்குள் சிரித்து கொண்டார். ரகசியத்தை வெளியிட்டு விடாதீர்கள் என்று முனிவரை கேட்டுக்கொண்டாரோ என்னவோ. முனிவர் கூறினார், இவர்கள் ரகுகுலத்தின் ரத்தினமான தசரதரின் புத்திரர்கள். என் ஹிதம் பொருட்டு அரசர் இவர்களை என்னுடன் அனுப்பினார். இந்த ராம லக்ஷ்மணர்கள் சிறந்த சகோதரத்துவ இலக்கணங்கள், சீலத்திற்கும் வலிமைக்கும் தாயகங்கள். போரிட்டு அரக்கர்களை வென்று என் வேள்வி காத்தனர். உலகமனைத்தும் இதை அறியும். அரசர் கூறினார், தங்கள் திருவடிகளை தரிசனம் செய்து நான் பெற்ற புண்ணியத்தின் பெருமையை கூற இயலாது. இந்த பசுமை நிறமுள்ளவரும் மஞ்சள் நிறம் கொண்ட சகோதரர்களும் ஆனந்தத்திற்கே அதன் தன்மையான ஆனந்தத்தை அளிப்பவர்கள். இவர்களிடையே நிலவும் அன்பு தூயதானது, மேன்மை அளிப்பது, மனதிற்கு இனியது. ஆனால் வாயால் விவரிக்க முடியாதது.
இவ்வாறாக விதேகர் மனதில் மகிழ்வு பொங்க மேலும் கூறினார். ஐயா, கேளுங்கள். பரபிரம்மமும் ஜீவனும் போல இவர்களிடையே இயல்பான இணைப்பு இருக்கிறதே. அரசர் மீண்டும் மீண்டும் ஸ்ரீராமரின் முகத்தை பார்த்து பார்த்து களிப்புற்றார். கண்களை விலக்கிக் கொள்ளவே மனமில்லை. பிரேமையினால் மெய் சிலிர்க்கிறது. ஹிருதயத்தில் உற்சாகம் பீறிடுகிறது. முனிவரை புகழ்ந்து அவர் திருவடிகளில் தலைவணங்கி அரசர் அவர்களை நகரத்திற்கு அழைத்துச் சென்றார். வெளியே தட்ப வெப்பம் மாறினாலும் எப்பொழுதும் சுகம் அளிக்கின்ற ஒரு அருமையான மாளிகையில் அரசர் அவர்களை அழைத்துச் சென்று அமர்த்தினார். பிறகு எல்லா வகைகளிலும் பூஜித்தார். சேவை புரிந்தார். பின்னர் விடை பெற்றுக் கொண்டு தன்னகம் சென்றார். ரகுவம்சத்தின் ரத்தினமான ராமன் ரிஷிகளுடன் கூட உணவு அருந்திவிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு லக்ஷ்மணனுடன் அமர்ந்தார். அச்சமயம் பகற்பொழுது நிறைய மீதி இருந்தது.